தொடங்குற இயக்கம் வருது அப்படின்ட்டு. அதனால் இந்த பயிற்சி கொடுக்க போகிறாங்க சொல்லி கொடுக்குறவங்களுக்காக. நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
ஒரு ஆள் தான்.
அந்த பேர் எழுதுமா, அந்த பக்கம் எழுதுமா.
நந்தினி டாக்டர், நந்தினி முருகேசன்.
சரி, இப்போ வந்து இதில் படித்தவங்க தான் வந்து இங்கே இருக்கிறவங்க படித்தவங்க தான் வந்து இப்போ உட்காந்துருந்தீங்களா, அதே போல் வந்து உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க.
முரளி அவர் தந்தை முருகேசன்
இது கலெக்டருடைய ஆர்டர். இது சசி என்ன படிச்சிருக்கீங்க? சசி சசி பேர் எழுதுமா.
சார் டென்த்துங்க சார்.
அந்த பொண்ணு
மோகன்
மகாலட்சுமி.
என்னது?
சசிதா சுகானந்தம்.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. இது பிரியா.
பிரியா.
இவங்க தான் வந்து சொல்லி தருவாங்க. சும்மா சும்மா நாலு எழுத்து படிக்கிற மாதிரி. ஆ அதுக்கான பயிற்சியெல்லாம் அவங்களுக்கு கொடுப்போம். நாங்களும் அவங்களோட தொடர்ந்து இருப்போம். ஆ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் தொடங்கும் போது ஏம்மா பேசாதம்மா, கொஞ்ச நேரம் இருமா, ஏம்மா இப்படி திரும்பமா கொஞ்ச நேரம் இருங்க. இதில் முக்கியமானது வந்து இப்போ நாளைக்கு வந்து எல்லாருமே ஆதார் ஆதார் கார்டு எடுத்து வந்துருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரெல்லாம் படிக்கலையோ அவங்களையும் ஆதார் கார்டு எதாவது நம்ம எழுதின்னு ஒரு பேப்பரில் எடுத்து வந்துருங்க. ஏன்னா அதுக்கு ஆதார் எடுத்து வந்தால் இங்கே எங்கேயும் அது காணாத போயிடுச்சுன்னா அப்புறம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் உங்கள் பேர் எழுதிட்டு யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க பேர் எழுதிட்டு அவங்க பே அவங்க பேருக்கு நேரம் ஆதார் நம்பரு, உங்கள் வீட்டுக்காரர் படிச்சிருந்தாக்கா விட்டுருங்க, படிக்கலைன்னா அவங்க பேரும் வந்து ஆதார் நம்பரை எழுதி எடுத்துகிட்டு வருங்க. வீட்டில் வேறு மருமகன் மகன் இருந்தாக்கா அவங்கெல்லாம் படிக்காதவங்களா இருந்தாக்கா அவங்க பேரை எழுதி அவங்க நம்பரை எழுதி எடுத்து வந்துருங்க. நாளைக்கு வந்து எப்படி அதை எடுக்க போகிறோன்றது சசிக்கு தகவல் சொல்லுவோம்.
சரிங்க சார்.
மணி இருக்கார்ல, அவர் சொல்லி அவர் மூலமாக தகவல் சொல்லி இந்த ஃபார்மெல்லாம் எடுத்து வந்திருக்கோம்.
ம் சரிங்க சார்.
இந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணுவோம் நாளைக்கு. அதனால் வந்து ஆதார் கார்டு ரொம்ப அவசியம். ஆனால் நாலாம் தேதி நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். நாலாம் தேதி நம்ம இது வந்து எடுத்து எல்லா சென்டர்லையும் எடுத்து கொடுத்துருவாங்க.
ஆ ஜெராக்ஸ் தான் அதே தான்.
அதனால் ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயல்படுத்துவோம்.
చేయి తట్టండి మీకోసరం చేస్తాను, చేయి తట్టండి.
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் பாருங்கள். அப்புறம் நேற்று நடந்த கூட்டத்தை வந்து கலெக்டர் பார்த்துட்டு விஷ் பண்ணியிருக்கார், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார்.
தேங்க்ஸுங்க சார், ரொம்ப தேங்க்ஸுங்க சார்.
அதனால் நம்ம டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம
அதுக்கு VALLUVAN சாருக்கும் அவங்க கூட ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் thanks. చేయి தட்டண்டா. நேற்று நேற்று
அதனால் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இந்த எழுத்தறிவு பணிக்கான அறிமுகம் வந்து முத முதல்ல தமிழ்நாட்டிலே நம்ம தான் தொடங்கியிருக்கோம்.
ஐஷு இப்படி என்னோட
ரெண்டாவது விஷயமா பார்க்கும்போது இன்றைக்கி செஞ்சிருக்கிறதா நம்மளை தவிர வேறு செஞ்சிருக்க மாட்டாங்க.
இல்லை
எல்லாம் போயிட்டு ஏதோ ஒன்று பார்த்து எழுதிட்டு வந்துடுவாங்களே தவிர கரெக்டாக வந்து அந்த மக்கள்கிட்ட வந்துட்டு அந்த விஷயத்தை பேசி செய்கிறது நம்ம தான் இருப்போம். அதனால் வந்து எல்லா விஷயத்துக்கும் சிறப்பு ஆதரவு கொடுங்க. இந்த நீர்நிலையை கூட நேற்று பேசணும். இது வந்து ரெண்டு மடங்காக மாற்றி காட்டணும். இதை அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வளமாக இருக்கிற ஒரு தண்ணி வளமாக இருக்கின்ற ஊரை வந்து மாற்றி காட்டணும்.
கண்டிப்பாக செய்வோம்.
நம்ம ஊரில் இருக்கிற தண்ணி இப்போ சமீபத்தில் கூட உப்பு தண்ணியாக மாறிச்சுன்னு சொன்னாங்க. பத்திரப்பள்ளியில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் கூட குடிநீர் வந்து கேனில் வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது இந்த ஆறு போகிற ஊர்லேயே வந்து இப்படி இருக்குன்னா எங்கள் ஊரில் வந்து தோல் ஷாப்பு தான் போகுது. அப்போ எங்களுக்கெல்லாம் அந்த விஷத்தன்மையை மாறிடுச்சு. நாங்கள் குடிக்கிற தண்ணி அதான் நா நாங்கள் குடிக்கிற தண்ணி எப்படி இருக்குன்னா தோல் ஷாப்பு தண்ணி, வஜ்ரமண்டி தண்ணி, எல்லா தண்ணியும் போய் சேர்ந்து ஆற்றுல போய் கலந்து ஆறே பாழாயிடுச்சு.
அதில் இன்னொன்று சார், இந்த காவா தண்ணி.
அதாவது இது நேற்று சொன்னாங்களே, எல்லா விஷயத்துலையும் வந்து ஒளி மறைவு இல்லாத இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து இதில் இதுலேயே ஒளி மறைவு இல்லாத சொன்னா பாத்ரூம் போனால் கூட கழுவக்கூடாதான். அதாவது டூ பாத்ரூம் போனால் கூட கழுவுக்கு கழுவுறதுக்கு லாய்க்கு இல்லாத தண்ணி, PERNAMBUT தண்ணி, ஆம்பூர் தண்ணி, வாணியம்பாடி தண்ணி, ராணிப்பேட்டை தண்ணி, இங்கெல்லாம் வந்து தோல் ஷாப்புங்க இருக்குது. அந்த தோல் ஷாப்பில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அவங்க கழிவு நீரை வந்து அந்த க ரசாயன கழிவுக்கு வந்து நேராக ஆற்றுல ஏரியில் தான் விட்டுறாங்க.
வெயிலா முன்னாடி வந்துருங்க சார்.
அதனால் பரவாயில்ல பரவாயில்ல சசி இப்படி வந்துரு, பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி வந்துரு சசி, அப்படியே இல்லைம்மா.
ரொம்ப சார் வெயிலா இருக்குங்க, நீங்க இப்படி வந்துருங்க சார். நீங்க நிக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க சார். ஒன்று ரொம்ப வெயிலா இருக்குங்க சார்.
அதனால் வந்து
పెద్దమ్మా, ఇట్లా వచ్చే కెమెరా.
சரி
அதனால் நம்ம என்ன என்ன பண்ணுறதுன்னா, நே நேற்று சொன்னார்ல விஸ்வநாதன் ஒருத்தர், இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி சேர்த்து சேகரிச்சு சேகரித்து வைக்கலனாக்கா நம்ம பேர பிள்ளைங்க எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா வந்து தண்ணி சேமிச்சு வைக்காது போயிட்டாங்க. அதான் தண்ணி வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நேற்று இவங்களும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சொல்கிறேன். தண்ணி வந்து வீட்டில் பீரோவில் இருக்கிற நகைங்களெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருவாங்களாம். தண்ணி கேனுங்க தண்ணி பாட்டில் எடுத்து போயிட்டு உள்ளே வச்சு பூட்டி வைக்குவாங்களாம். அவ்வளோ பெரிய காரணமாக தான் நேற்று சார் சொன்னாருங்க. அது உண்மையாக நடக்க தான் போகுதுங்க. ஏன்னா ஆறு போகிற ஊர்லேயே வந்து கேன் தண்ணி விலைக்கு வாங்கி குடிக்கும்போது என்னம்மா என்ன ஆகும் அப்புறமா? கண்டிப்பாக அந்த நிலை வரும். அதை விட ஒன்று ஒன்று சில நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து சில வீடியோ ஷோவெல்லாம் ஸ்கூலில் போட்டு காட்டும். இனி வருங்காலங்களில் வாரத்தில் ஒரு ஒரு நாள் வந்து உங்களுக்கான ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவோம், எல்லாம் ஒரு சந்திப்பு நடத்துவோம். நீங்களும் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து அறிவொளி இயக்கத்தினால நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சாங்க. அதனால் வந்து நல்ல தலைவர்கள் உருவானாங்க. அவர் வந்து பேசினார் பாருங்க, அவர் கூட இந்த அறிவொளியிலிருந்து தான் வந்து இருந்துட்டு சிறப்பான செயல்கள் எல்லாம் செஞ்சுருக்காரு. அதனால் அதனால் வந்து அது மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நிறைய செய்வோம். சரிங்களா? ஆ
இப்போ கூட சார் ஊர் தண்ணியெல்லாம் ஆற்றுல போய் கலக்குது.
ம் விடுவாங்க பாரு விடுங்க.
இந்த டிச்சுக்காவா தண்ணியெல்லாம் அது உப்பு தண்ணியாக மாறுதுன்னு சொல்லிக்கிறாங்க சார்.
ம் ம் எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் பண்ணிடுவோம்.
ம்
இதுக்கு மேலே காவா தண்ணியெல்லாம் வந்து ஆற்று ஏதாவது பண்ணுறது அதிகாரிகள் எல்லாம் நிறைய அதிகாரிகள் நம்மோடு வராங்க.
சரிங்க சார்.
அப்போ நம்ம குறைகள் என்னன்றது செஞ்சிடுவோம்.
சரி சரி சார்.
சரியா? சசி இப்படி வா. சசி, நீ என்னம்மா படிச்சிருக்க? படிக்கவே இல்லையா? என்ன பேர்? பூங்கோதையா?
பூங்கொடி
பூங்கோடி. சரி, ஓகே. இப்போ உங்களுடைய லிஸ்டெல்லாம் வந்து நாங்கள் பண்ணுறதை விட சசி அந்த ரெண்டு பசங்களை பயன்படுத்திக்குமா?
நான் எழுதி கொடுத்துருவேங்க சார். எழுதி கொடு எழுதி கொடுத்துருவேங்க.
இந்த ரெண்டு பிள்ளைங்களை பயன்படுத்த உங்ககிட்ட நோட் இருக்குல்ல, அந்த நோட்டை கொடுத்துட்டு இவங்ககிட்ட ஃபார்ம் கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
இந்த ஃபார்ம் வந்து இவங்களுடைய மொத்த டீட்டெயிலை வந்துடணும்.
ஆதார் கார்டு ப்ளஸ்ங்க சார்.
ஆதார் கார்டு முக்கிய முக்கியமாக வந்து ஆதார் கார்டு.
சரிங்க
இப்படி வாமா சசி, வா. அப்படி இப்படி வந்து
பெயர்
எழுது பேர், லிட்ரே இல்லிட்ரேட் பேர். இல்லிட்ரேட்னா வயது, அவங்க அவங்க படிக்காத பேர். இது வந்து வயசு. ஆ இது வந்து இனம், ஜெண்டர்னாக்கா ஆனா பெண்ணா.
ஓகேங்க சார். ஆனா பெண்ணா ஓகேங்க சார்.
ஆ இது என்ன கம்யூனிட்டின்றது வந்து இது வந்து ஆதார் நம்பரு, அவங்க செல் நம்பரு.
ஓகேங்க. சரிங்க சார். Mobile number ஓகேங்க ஓகேங்க.
இது வந்து ஒருத்தர் எடுத்துக்கணும்னு வச்சுக்க, இந்த அம்மா எடுத்துக்கணும்னு வச்சுக்க, என்னம்மா உங்கள் பேர்? பூங்கொடி. பூங்கொடின்னா உங்கள் வீட்டுக்காரு அவர் படிச்சுக்கிறாரா?
கிருஷ்ணமூர்த்தி.
ஆ, வீட்டில் வேறு அவங்க மாமியார் படிச்சிருக்காங்களா?
ரொம்ப.
இப்போ இந்த பூங்கொடி எழுதுனா பூங்கொடி கீழே வந்து அவங்க மாமியார் மாமனார் எல்லோரும் படிக்காதவங்க மட்டும் படிக்காத மட்டும் எடுத்துடணும்.
படிக்கலைன்னா எழுதணும் எழுதணும் படிச்சவங்கன்னா வேண்டாம்.
அதுக்கப்புறம் வந்து பூங்கொடிக்கு அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறோன்னா அவங்க அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுடைய வீட்டில் படி அவங்க வீட்டுக்காரர் படிச்சிருக்காங்களா, அவங்க மாமியார் மாமனார்,
ம் சரிங்க சார். படிக்காதவங்க ஆதார் கார்டு இங்கே வந்துடணும்.
இருங்க சார்.
இந்த நம்பர் வந்துடணும், அவங்க செல் நம்பர் வந்துடணும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஆ, இந்த ஃபார்ம் வந்து ஃபாலோ பண்ணிக்கம்மா.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகேங்க
சரிம்மா, எல்லாம் கொஞ்சம் இது இந்த விஷயத்தை கோஆப்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு எல்லோரும் ஆதார் கார்டு குறித்து எடுத்து வந்துடுங்க.
சரிங்க சார்.
இந்தாம்மா, அந்த சசிக்கிட்ட கொஞ்சம் ஃபார்ம் கொடுமா.
சரிங்க சார்.
நாளைக்கு தேவையானது இன்னும் எடுத்து வரேன் நான்.
சரி ஓகேங்க சரிங்க சார்.
ஆ, மணி வரேன்னாரு.
சரிங்க சார். மீட்டிங்கில் இருக்காருங்க
சரி, ஓகே.
முதல்ல.
சரிம்மா, எல்லாம் தேங்க்ஸ்மா.
சார். Thank you.
சந்திப்போம்.